ஐ.நா. பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான், பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் ஆகியோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஐ.நா. சபையில் இருநூறு நாடுகள் அங்கம் வகித்தாலும் பாதுகாப்பு கவுன்சிலில் பதினைந்து நாடுகள் மட்டுமே உள்ளன. அவற்றில் ஐந்து நாடுகள் மட்டுமே வீட்டோ அதிகாரம் கொண்ட நிரந்தர உறுப்பினர்கள். மீதமுள்ள பத்து நாடுகள் இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை தேர்வு செய்யப்படும் தற்காலிக உறுப்பினர்கள். நிரந்தர உறுப்பினராக எங்களுக்கும் இடம் தர வேண்டும் என்பது இந்தியாவின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். நிலையில் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான், பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் ஆகியோர் ஆதரவு தெரிவித்தனர். பிரேசில், இந்தியா, ஜப்பான் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு இடம் அளிப்பதை நாங்கள் ஆதரிப்பதாக பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் கூறியுள்ளார். ஜெர்மனி, ஜப்பான், இந்தியா மற்றும் பிரேசில் நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார்.